தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
மலர் மெல்லடா மெல்லடா, நான் தான் நான் தான். என்னடா யாரோ துரத்துற மாதிரி ஓடி வர்றீங்க?
ஆஹா, இல்ல கண்ணில் என்னமோ விழுந்துருச்சு, அதான் கண்ணை கழுவலான்ட்டு வந்தேன்.
கண்ணுல என்னமோ விழுந்துருச்சா? இங்க வாங்க பாப்போம். ஆமா, கண்ணு என்னடா இவ்வளவு செவந்திருக்கு, போட்டு கசக்கிட்டீங்களா?
ஆ ஆ ஆமா.
கண்ணை மூடி மூடி திறங்க.
ம்
கர்ச்சீஃப்ல கொஞ்சம் தண்ணி நினைச்சு கண்ணுல ஒத்தி ஒத்தி எடுப்போமா?
ஆ ஆ இல்லை வேண்டாம், சரியாயிடுச்சு, சரியான மாதிரி இருக்கு.
ஆ, அதான் மூடி மூடி திறந்தீங்கன்னா ஓரத்துக்கு போயிடும் தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா.
ஆ
எப்படி செவந்துருச்சு பாருங்க, இப்படியா போட்டு கசக்குறது? இங்க வாங்க, இங்க ஓரமா உட்காரலாம், இங்க வாங்க.
ஆ இப்போ சரியாயிடுச்சு, சரியாயிடுச்சு, ஓரமாக போயிடுச்சு.
விபூதி பூசிட்டு யாராவது உங்க பக்கத்துல ஊதி விட்டுருப்பாங்க, அதான் கண்ணுல பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாம், அந்த அங்கே ஒருத்தர் ஒருத்தர் ஊதி விட்டுட்டாரு.
ஆ அதான் நீங்க இங்க பெரியம்மா கூட இருக்க வேண்டியதுனடா.
அது உள்ள உள்ள ரொம்ப ஒரு மாதிரி.
கூட்டம் நிறைய இருந்ததுனால ஒரு மாதிரி கேர் ஆயிடுச்சா?
ம் அதான் வெளியே அந்த பக்கம் வந்துட்டேன்.
சரி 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 வாங்க, இங்க உட்காரலாம் வாங்க.
இல்லை பெரிய மாட்ட போகலாம்.
போகலாமா? சரி வாங்க. ஏய் லூசு, பாத்தியா?
ஆமாம், அக்காவுக்கு நிஜமாவே கண்ணில் தூசி விழுந்துருச்சு போல.
நான் தான் சொன்னேன்ல, என் மைனியை அழ வைக்கிறதுக்கெல்லாம் இன்னொரு ஆள் பிறந்துதான் வரணும்.
நான் பயந்துட்டேன்.
அதான் இதுக்கெல்லாம் பயப்படுவ, போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கெல்லாம் உனக்கு பயம் வராது.
இல்லை அப்படியெல்லாம் இல்லை. ஆ அப்படின்னு நீங்கள் கூட தான் கோயிலுக்குள்ளே எப்படி தூசி வரும்னு கேட்டீங்க பார்த்தீங்களா? மாமா சொன்னார்ல.
சரி சரி விடு, உன் பேச்ச கேட்டுக்கிட்டு அண்ணன் கிட்ட போய் சொல்லாம இருந்தேன். சொல்லி அவர் தேவையில்லாம என்ன ஏதுன்னு டென்ஷன் ஆகிக்கிட்டு தேவையா இதெல்லாம்?
ஆமாம் என்ன?
ஆமாதான், அவசரப்படக்கூடாது என்ன எதுக்கு எடுத்தாலும். சரி வா, போய் பெரியம்மா கிட்ட பாயசம் வாங்கி குடிக்கலாம்.
ஆ சரி. உன் தங்கச்சி இந்த கஸ்தூரி கழுதை இன்னமும் வந்து சேர்ந்துருக்காளான்னு பாத்தியா பாப்பா? எங்க பெரியம்மா போயிருக்கா? ஒரு ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரேன்னு போனாத்தா சாயங்காலம், இன்னமும் காணோம்.
இன்னுமா பெரியம்மா வரல?
ஆமாய்யா பாரு இந்த பிள்ளைய, நானும் இந்தா வந்துருவான் இந்தா வந்துருவான்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன், வரல பாரு.
குடும்பத்தோட எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகும்போது பாப்பா மட்டும் இல்லைன்னா நல்லாவா பெரியம்மா இருக்கு? வீட்டுக்கு வந்ததும் என்ன ஏதுன்னு கேளுங்க.
ஆ கேட்குறேன்யா.
விக்கிக்கு சரி வேலை இருக்குன்னு போயிட்டான், அரவிந்தனை பத்தி சொல்லவே வேண்டாம். பாப்பாவும் வரலன்னா எப்படி? இதுல பாப்பாவுக்காக தான் நீங்க படையல் போடுறதுக்கு பாயசம் வேற வச்சு எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
அதான் கேளு, அவ வரட்டும், நீ நல்லா நிக்க வச்சு கேளு.
எங்க பெரியம்மா, பாப்பா இப்பெல்லாம் சரியாவே நம்ம வீட்டுக்கு வர்றதே இல்ல.
அவ எப்பவும் எக்கா எக்கான்னு தெய்வ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருப்பா. இவ கல்யாணம் முடிச்சு போனதுல இருந்து வர்றதே கிடையாது. அவளுக்கும் கம்ப்யூட்டர் கிளாஸ் பரீட்சை அது இதுன்னு போய்கிட்டு இருக்கா. அந்த முடிஞ்சிருச்சுல எல்லாம், அந்த மேல வந்து போய் இருப்பா.
சரி வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சாச்சா?
ஆமாய்யா, எல்லாருக்கும் கொடுத்து முடிச்சிட்டேன். நம்ம வீட்டு ஆளுங்களுக்குன்னு தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். வீட்டுக்கு போய் குடிச்சுக்கிடுவோமா இல்லை இங்கேயே குடிச்சிட்டு போயிடுவோமா?
அப்படின்னா சரி வீட்டுக்கு போய்க்கலாம். மாங்கல்யத்தை எடுத்து வச்சாச்சா?
ஆமாய்யா, வாங்கி வச்சாச்சு. பூவோட சேர்த்து கொடுத்துருக்காரு ஐயர்.
ஆ சரிங்க பெரியம்மா, பத்திரம். ஐயாவும் ஆத்தாவும் எங்க?
அந்த அங்கே பிரகாரத்தில் காலை நீட்டி உட்காந்துருக்காங்க ஐயா, போகும்போது கூப்பிடுங்கன்னு சொன்னாங்க.
எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அப்போ கிளம்பலாமா?
ஆ சின்னவன் எங்கய்யா? அந்த அந்த நிற்கிறேன் பெரியம்மா அங்கே. ஆ ரெண்டு பேரும் அங்கே தான் இருக்காங்களா? சரி அப்போ கிளம்பலாமியா.
அக்கா உனக்கு தலைவலி பரவாயில்லையா?
ம் மலரு, அரவிந்தன் பேசுனதை மனசில் வச்சுக்கிடாதடா.
ஆ சரிங்க தே.
போலாமா பெரியம்மா? எல்லாம் எடுத்து வைக்கிட்டா?
ஆ வாங்கய்யா, ஆளுக்கு ஒன்றா எடுத்துகிட்டு போவோம்.
மலர், டேய் டேய்,
ம்
என்ன மலராச்சு? சாயங்காலத்துல இருந்து உங்க முகமே சரியில்லையே. சரி கோயில்ல எல்லாரும் முன்னாடியும் வச்சு எதுவும் கேட்க கூடாதுன்ட்டு நானும் பேசாம விட்டுட்டேன். நீங்க சரியாவும் சாப்பிடல, ஏன்டா என்னாச்சு? மலர் உங்ககிட்ட தாண்டா கேக்குறேன், என்னாச்சு? இங்க பாருங்க, என்ன பாருங்க, திரும்பி பாருங்க. டேய் ஏன் என்ன பார்க்க கூடாதா? என்னம்மா ஆச்சு? அரவிந்தன் எதுவும் ரொம்ப பேசிட்டானா
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்படின்னு அதான் விஷயம் போல. அவன் அப்படித்தான்டா, எல்லார்கிட்டையும் அப்படித்தான் பேசுவான். நீங்க அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. நீங்க பெரியம்மா வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. பெரியம்மாவுக்கு பாயசத்தை இங்க இருந்து வச்சு கொடுத்து விட்டுருக்கலாம்.
அது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்ட்னர், விட்டுருங்க, சரியா போச்சு.
சரி விட்டுறலாம், ஆனா உங்க முகம் சரியாக மாட்டேங்குதே.
அது ஒரு மாதிரி தலைவலியா டயர்டா இருக்கு.
தலைவலியா? ஐயோ
ஐயோ விடுங்க.
மலர், காயத்துல எதுவும் வலிக்குதாடா?
அதெல்லாம் இல்லை, என்னை இறக்கி விடுங்க.
இல்ல அங்கதான் வலிக்குது. இதுக்கு தான் நான் சொன்னேன் இப்போதைக்கு வேலைக்கு போக வேண்டாம், நல்லா சரியா போகட்டும்னு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க. கிளைமேட் மாறி இருக்குல்ல, அதான் அப்படி இருக்கும்.
அப்படியா? அப்படின்னா ரெஸ்ட் எடுத்தா சரியா போகும்டா. இங்க பாருங்க, சாப்பிட்டு கொஞ்சம் பால் குடிச்சிட்டு ஒரு டேப்லெட் தரேன், போட்டுட்டு தூங்குங்க. காலையில எந்திரிச்சது எல்லாம் சரியா போயிடும்.
சாப்பிட்றதுக்கு பிடிக்கல.
அப்படின்னா ஒரு வாழைப்பழமும் கொஞ்சம் பாலும் எடுத்துட்டு வரட்டா?
ஒன்றும் வேண்டாமே, பாயாசம் குடிச்சதே நல்லா இருக்கு, போதும்.
அது எப்படி பத்தும்?
அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி கொமட்டிக்கிட்டே இருக்கு, சாப்பாடு வேண்டாம்.
வாமிட் வர மாதிரி கொமட்டிக்கிட்டே இருக்கா. மலர் நாள் தள்ளி போயிருக்காடா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்கு.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க. நான் சும்மா தான் கேட்டேன் நீங்க அப்படி சொன்னீங்களேன்னு. மணி என்ன ஆகுது? டேய், கிளினிக்லாம் இந்நேரம் பூட்டி இருக்க மாட்டாங்க, போயிட்டு வந்துருவோமா?
ஒன்றும் வேண்டாம், தூங்கி எந்திரிச்சா சரியா போகும்.
சரி, அப்போ டேப்லெட்டும் வேண்டாமா?
போட்டுட்டேன் போட்டுட்டேன்.
போட்டீங்களா? வச்சிருந்தீங்களா?
ஆமாம்,
சரி சரி சரி, நான் ஒன்றும் தொந்தரவு பண்ணல, தூங்குங்க.
இறக்கி விடுங்க.
அப்படியே தூங்குங்கடா. நீங்க தூங்கிட்டீங்கன்னா நான் படுக்க வச்சிடுறேன்.
நான் என்ன சின்ன பிள்ளையா? இறக்கி விடுங்க. உங்களுக்கும் தானே டயர்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் கூட நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கீங்க வேலை வேலைன்னு. இறக்கி விடுங்க.
எனக்கு டயர்டா இருக்குன்னு நான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. தூங்குங்க, கண்ணை மூடுங்க.
நான் நான் உங்களை ஒன்று கேட்கட்டுமா?
ம், அதான் கேட்கறதுக்கு என்னமோ இருக்கு, அதை கேட்க முடியாம தான் இவ்வளோ டென்ஷன், அப்படித்தானே?
இல்லை, எங்கள் ஸ்டேஷனில் ஒரு ஃப்ரெண்டுக்கு ஒரு ப்ராப்ளம்.
அதான் தெரியுமே, உங்க பிரச்சனை என்ன தான் நீங்க கேர் பண்ணிக்க மாட்டீங்களே, அடுத்தவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, அதான் மூஞ்சி இப்படி உம்முன்னு இருக்கு. சரி சொல்லுங்க, என்ன
அது என் கூட வேலை பார்க்குற ஒருத்தர், என்னோட கொலீக், அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காரு.
லவ் மேட்ரா? சரிதான், சரி சொல்லுங்க.
அதான் ஒரு பொண்ணை அவர் லவ் பண்ணியிருக்காரு.
ம்
இப்போ அவர் வீட்டில் அவங்க அவருக்கு வேற பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பார்க்குற பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க.
சரி,
அவர் அவர் இப்போ என்ன செய்யணும்?
அவர் லவ் பண்ற பொண்ணு எங்க?
அந்த பொண்ணு அந்த பொண்ணு அந்த பொண்ணு ஏதோ படிப்பு விஷயமாவோ வேலை விஷயமாவோ எங்கேயோ வெளிநாட்டுக்கு போயிருக்காங்களாம்.
ம், எப்போ வருவாங்களாம்?
அது தெரியல தெரியல எனக்கு தெரியல.
சரி, அப்படின்னா அவரோட காதல் விஷயத்த வீட்டுல எடுத்து சொல்லி வெயிட் பண்ண சொல்ல வேண்டியதானே?
அவங்க வெயிட் பண்ண மாட்டேங்கிறாங்க, பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அதான் இப்போ என்ன செய்யன்னு தெரியல.
சரி, அது அவங்க பிரச்சனை, அவங்க பாத்துக்குவாங்க. அதுக்கு எதுக்கு நீங்க இப்படி டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க?
நீங்கள் சொல்லுங்க, இப்போ அவர் என்ன செய்யணும்? என் ஃப்ரெண்டு அவர் காதலிச்ச பொண்ணை மறந்துட்டு வீட்டில் பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணுமா இல்லை?
டேய் டேய், ஒரு பொண்ணை காதலிச்சுட்டு அதை எப்படி இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? மனசு உறுத்தாது? ஒரு பொண்ணை மனசுல வச்சுக்கிட்டு இன்னொரு பொண்ணு கூட எப்படி வாழ முடியும்? ஒரு ஆம்பளை ஒரு பொண்ணை மனசுல நினைச்சிட்டான்னா சாகுற வரைக்கும் அந்த பொண்ணை அவனால மறக்கவே முடியாது. என்னடா
எல்லா ஆம்பளைங்களும் அப்படித்தானா?
அது? மோஸ்ட்லி அப்படித்தான். உங்க ஃப்ரெண்டோட கேரக்டர் எப்படி?
அவரும் அப்படித்தான், ரொம்ப ஸ்ட்ராங்.
அப்படின்னா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்டால அவர் லவ் பண்ண பொண்ணை மறக்கவே முடியாது.
அப்போ வீட்டில் கட்டாயப்படுத்துறாங்கன்னு சொல்லி வேற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா?
அப்படி கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சா கட்டாயத்துக்காக வாழ்ந்துதான் ஆகணும். ஆனாலும் மனசுக்குள்ள அவர் லவ் பண்ண பொண்ணோட நினப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை மாத்தவே முடியாது. அந்த பொண்ணையும் உசுறு இருக்கிற வரைக்கும் மறக்க முடியாது. இந்த பொண்ணு கூடயும் வாழாம இருக்கவும் முடியாது. இல்லைன்னா இந்த பொண்ணோட லைஃப் வேஸ்டா போயிடும். ரொம்ப கஷ்டம். லைஃபே நரகமா தான் இருக்கும். இதுக்கு கொஞ்சம் போராடி அவர் லவ் பண்ண பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கலாம். மலர் மலர், டேய் டேய், எதுக்குடா நீங்க இப்ப அழறீங்க?
அப்படின்னா அப்படின்னா என் ஃப்ரெண்டு ரொம்ப பாவம்.
மலர், அதுக்காக நீங்க எதுக்குடா அழறீங்க? என்னோட மலர் எனக்காக மட்டும்தான் அழுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவங்க கண்ணுல இருந்து வர்ற கண்ணீர் எனக்காக மட்டும்தான் இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தேன். என் மலர் இப்படி அடுத்தவங்க பிரச்சனைக்கெல்லாம் உடைஞ்சு போகலாமா? அழாதீங்கடா மலர், அழாதீங்கடா.
நீங்க சொன்னது சரிதான் பார்ட்னர். என் கண்ணீர் எப்பவும் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம்.
மலர், என்னம்மா அழாதீங்க.
நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா பார்ட்னர்? இப்போ சொல்லவும் முடியாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இதுக்கு தான் இதுக்கு தான் நான் உங்க பக்கத்துல வரும்போதெல்லாம் விலகி விலகி போனீங்களா? நான் தான் நீங்க ரொம்ப கூச்சப்படுறீங்க கூச்சப்படுறீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்துட்டேன்.
என்னடா கண்ணீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கு. டேய் மலர், இங்க பாருங்க, அழாதீங்க. நம்ம வேணா அவங்க வீட்டுல போய் பேசுவோமா?
இதுக்கு தான் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லி விலகி விலகி இருந்தீங்களா பார்ட்னர்? எல்லாத்தையுமே உங்களுக்கு கூச்ச சுபாவம்னு நானா முடிவு பண்ணிக்கிட்டேன்.
மலர், என்னடா ஆச்சு? ஏதாவது பேசுங்க. மலர், அழுதுட்டே இருக்காதீங்கடா, எனக்கு பயமா இருக்கு.
அப்புறம் அப்புறம் என் வாழ்க்கை வீணா போயிடக்கூடாது, என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் இப்ப என் கூட சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா பார்ட்னர்?
மலர், ஏதாவது பேசுங்கடா. இப்படி அடுத்தவங்க பிரச்சனையவே எப்ப பார்த்தாலும் தூக்கி உங்க தலை மேல வச்சுக்காதீங்க. மலர், இங்க பாருங்க, ஏதாவது பேசுங்க. டேய் டேய் மலர், மலர் மலர், இங்க பாருடா. டேய் மலர் மலர், இங்க பாரு, என்ன பாரு, என்ன பாரு, இங்க பாருடி, இங்க பாரு, என்ன பாரு.
தள்ளி போங்க பார்ட்னர், வேண்டாம் இதெல்லாம்.
சரி சரி, நான் ஒன்னும் பண்ணல. நீங்க அழுகை நிறுத்துங்க முதல்ல. வெளியே போய் கொஞ்சம் காத்தாட நடந்துட்டு வருவோமா? ட்ரெஸ் மாத்துறீங்களா?
வேண்டாம்.
சரி, என்ன பண்ணணும் சொல்லுங்க, என்ன பண்ணணும்? உங்க ஃப்ரெண்டு வீட்டுல வேணா நம்ம ரெண்டு பேரும் போய் பேசுவோமா?
எல்லாம் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சா? கல்யாணம் பேசி முடிச்சிட்டாங்களா?
ம்.
அப்படின்னா இனிமேல் அதை மாத்த முடியாதா?
மாற்ற முடியாது.
சரி, அப்படின்னா அவர் லவ் பண்ண பொண்ணோட நிலைமை?
அது அது தெரியல.
அப்படின்னா நீங்க இவர் உங்க ஃப்ரெண்டை நினைச்சுதான் கஷ்டப்படுறீங்க, அப்படித்தானே?
ம்.
சரிடா, அதுக்காக நீங்க இப்படி அழுது அழுது உடம்பு கெடுத்துக்கிட்டா நடந்தது இல்லைன்னு ஆயிட போகுதா? அவர் வாழ்க்கையை அவர் வாழ்ந்துதான் ஆகணும். விடுங்க, பாத்துக்கலாம்.
ம் நான் தூங்கட்டா?
ம் சரி, வாங்க தூங்குங்க வாங்க.
என்னே, வெண்ணிலா பிள்ளை வீட்டுக்கும் சரி, மலர் பிள்ளை வீட்டுக்கும் சரி, எல்லாருக்கும் சரி ஃபோன் பண்ணி தான் சொல்லியிருக்கு. ஆனால் வர்றவங்களை எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக கவனித்து அனுப்பணும்னே.
சரி பண்ணிருவோம். நீ சேலைய கட்டு, சுடிதார போட்டுக்கிட்டு நிக்காத.
ஏன், இது நல்லா தானே இருக்கு?
நல்லாத்தே இருக்கு. இப்ப யாரு இல்லைன்னு சொன்னா இருந்தாலும் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுல நடக்க போகுதுங்கிறப்ப வீட்டுக்கு பெரியவ லட்சணமா சேலைய கட்டி எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடு.
ம் சரி.
பேத்தி கண்ணு, டேய் மலர் பிள்ளை,
ஏத்தே மலரே,
பாட்டி தாத்தா, நீங்க இங்க உட்காந்துருக்கிறத நான் பார்க்கவே இல்லை, சாரி. வேலைக்கு வேலைக்கு அவசரமா கிளம்பிட்டு இருந்தேன், அதான் போயிட்டு வரட்டா?
ஏண்டா இன்னைக்குமா வேலைக்கு போகணும்?
ஆ ஆமா தாத்தா. ஏன்?
டேய் வீட்டுல தாலி பறிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் இருக்குடா வெண்ணிலாவுக்கு.
ஆமா ஆமா ஆ ஆமா தாத்தா, அதுக்கு தான் இந்த சேலையெல்லாம் கட்டினேன், பூவெல்லாம் வச்சேன். மறந்துட்டேன். அந்த நான் இப்போ போயிட்டு ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன்ல தாத்தா, ஃபங்க்ஷனுக்கு என்ன டைம் இருக்குல்ல.
பேர பிள்ளை எங்கத்தா?
அவரு அவர் எங்க? அவர் வாசல்ல தான் நிற்கிறாரு. அவர் தான் என்னை கொண்டே விடுறேன்னு சொன்னாரு.
சரித்தேன், அதையும் மறந்துட்டியா? என்ன ஞாபகத்தில் இருக்க?
லேட் ஆயிருச்சு பாட்டி.
அப்படின்னு கூப்பிடுறதுக்கு அவன் வருவானாத்தா? இல்ல ஐயா வரட்டா?
ஆ அவருக்கு வேலை இருக்கும்ல தாத்தா அந்நேரத்துக்கு. நீங்க அவ்வளோ தூரத்துக்குள்ள அலைய வேண்டாம், நான் ஒரு ஆட்டோ பிடிச்சு வந்துடுறேன்.
ஆஹ் அதான் கேக்குறேன். இந்நேரத்துக்குன்னா அவனுக்கு வேலை கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். நீ திரும்பி வர்ற நேரத்துக்குன்னா இங்க வீட்டுல வேலையை பார்க்கணும்ல. இன்னைக்கு வர்றவங்களை எல்லாம் வாங்கன்னு கூப்பிடணும். மத்தவங்க எல்லாம் அந்த டயத்துக்கு தான் வருவாங்கன்னு வை. வெண்ணிலா வீட்டுல இருந்தும் உங்க வீட்டுல இருந்தும் சீக்கிரமா வந்துருவாங்கல்ல.
ஆ அதான் நான் ஆட்டோ பிடிச்சு வந்துடுறேன், அவர் வீட்டில் இருக்கட்டும்.
லீவு போட முடியாதாத்தே இன்னைக்கு?
தாத்தா, நேற்று சாயங்காலம் கோயிலுக்கு போகிறதுக்கே விக்கி கிட்ட தான் நான் ப்ரோக்ராமை மாற்றி விட்டேன். இன்னைக்கும் காலையில் அப்படி பண்ண முடியாது, எங்கள் ஹெட்டு திட்டுவார்.
அப்படியா?
ஒரு மணி நேரம் தானே தாத்தா, வாக்கிங் போகிற டைம் மாதிரி தான். இப்படி போயிட்டு சட்டுன்னு வந்துடுவேன்.
சேர்த்தா சேர்த்தா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல. அதான் முகூர்த்தத்துக்குள்ள வந்துருவேல. சரி சரி, போயிட்டு வா போயிட்டு வா.
ஆ போயிட்டு வரேன் தாத்தா. பாட்டி போயிட்டு வரேன்.
ஆ சரிடா.
என்னே
ஆ
பிள்ளை முகமே ஒரு மாதிரி வாடி போயிருக்கு, கவனிச்சிங்களா?
அவன் நேற்று கோயிலுக்கு போகையில இருந்தே அப்படித்தான் இருக்கான். கருப்பங்கிட்ட கேட்டேன், கொஞ்சம் உடம்பு சரியில்லையா பிள்ளைக்கு அப்படின்னு சொன்னான். கிளைமேட்டை பத்தியா, இவ்வளவு நாள் குளிரா இருந்தது, இப்ப வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுல்ல, எல்லாருக்கும் அப்படித்தான் உடம்புக்கு ஏதாவது செய்யும்.
எனக்கு பார்க்க அப்படி தெரியலை. என் நேரமும் என்கிட்ட கலகலன்னு ஏதாவது வம்பிழுத்துக்கிட்டே இருப்பா. இப்போ பாரு, நான் உட்காந்துருக்கிறது கூட தெரியாமல் போறா.
சரி விடு, வெளியே போய் வேலை பார்க்குற பிள்ளைகளுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும். ஒரு நாளைக்கு இப்படி இருந்தா ஒரு நாளைக்கு அப்படித்தான் இருப்பாங்க. இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல வீடு நிறைய மக்க மனுஷரா வந்துருவாங்கல்ல, அவங்க கூட ஒண்ணு மண்ணா இருந்தா சந்தோஷம் தன்னால வந்துரும். அப்புறமும் பிள்ளை முகம் மாறலைன்னா கூப்பிட்டு வச்சு என்னன்னு காப்போம். ம், பிரியா விடு அந்த பிள்ளைய.
ம் சரி சரிண்ணே, உங்களுக்கு இன்னும் இருக்க காப்பி எதுவும் போட்டு கொண்டாரவா?
எதுக்கு உன் பேரங்கிட்ட வசம் வாங்குறதுக்கா? போதும் போதும் போ. காலையிலேயே ரெண்டு காப்பி அதுவும் சக்கரை போட்டு குடிச்சேன்னு தெரிஞ்சேன்னா என்னைய வச்சு தாளிச்சு போடுவான். நீ போய் முதல்ல சேலையை மாத்து போ, வர்றவங்க எல்லாம் வந்துருவாங்க.
ம் சரி.
ஸ்ட்ரிக்டா சொல்லிருங்க, மூணு பேரும் சாட்சி கையெழுத்து போடணும், அதுதான் ரூல்ஸ். பையன் வீட்டுல இருந்தும் சரி பொண்ணு வீட்டுல இருந்தும் சரி பேரண்ட்ஸ் யாருமே வரல, சாட்சி கையெழுத்து கண்டிப்பா வாங்கியே ஆகணும், இல்லாட்டி நமக்கு தான் பிரச்சனை.
சார் சார் சொல்கிறது கேட்குதுல?
கார்த்தி, மூணு பேருக்கு இப்ப எங்கடா போறது? ஏமா அன்னைக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுக்க வந்தப்பவே சொல்லலையா?
சொல்லி தான் சார் விட்டேன். அவங்க ரெண்டு பேரும் தான் வந்திருக்காங்க, நான் என்ன பண்ணுறது?
மூணு பேர் கண்டிப்பா சாட்சி கையெழுத்து போடணும், இல்லாட்டி ரெஜிஸ்டர் பண்ண முடியாதுன்னு சொல்லிருங்க. அப்புறம் எதுவும் பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா கோயில் நிர்வாகத்து பேரு கெட்டு போகும்.
சார் புரிஞ்சுக்கோங்க சார், இன்னும் ஒரு ஆள் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணுங்க.
கார்த்தி, என்னடா பண்றது?
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது ஃபோன் பண்ணி வர சொல்றா.
தம்பி, ரெண்டு வீட்டு சைடும் பேரண்ட்ஸ் இல்ல, இது பிரச்சனை ஆயிரும்பா. ரெண்டு பேருக்கும் பொதுவான ஆள் யாராவது இருந்தா வர சொல்லுங்க.
கஸ்தூரி, இப்போ என்னடா பண்றது?
தெரியலையே, இந்நேரத்துக்கு யாருன்னு போய் கூப்பிட? நம்ம ரெண்டு பேர் வீட்டு சைடில் யார் வருவாங்க? அதான் அதான் எனக்கும் கொஞ்சம் யோசனையாக இருக்குது. கஸ்தூரி, உங்கள் அக்காவை இவங்க வீட்டில் கட்டி கொடுத்துருக்கீங்க, இவரோட தங்கச்சியை உங்கள் வீட்டில் கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணால் என்ன பிரச்சனை வரும்னே தெரியலை. இப்போ நானே சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு எனக்கே பயமாக தான் இருக்குது. அதெல்லாம் பயப்படாத, அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை வராது. பிரச்சனை வரும்னு தெரிஞ்சதுன்னா நீங்களே கோயிலில் கல்யாணம் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க.
கார்த்தி, பேசுறதுக்கு நேரம் இல்ல, தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா வர சொல்லு. ஏமா உங்க அண்ணனை கூப்பிடலாமா?
ஆஹா முடியாதுண்ணா, இங்கேயே வச்சு என்னை கொன்னுட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பான். இப்போ அவனுக்கு பயந்து தான் நாங்கள் இப்படி கல்யாணமே பண்ணிக்கிறோம். உனக்கு நாலு அண்ணங்க இருக்காங்கல்ல, உங்கள் சின்ன அண்ணன் விக்கி வர சொல்லு. ஆஹா, அவன் எங்கள் அம்மா பிள்ளை, உடனே அம்மா கிட்ட சொல்லிடுவான். வரும்போதே அம்மாவையும் கூட்டிகிட்டு தான் வருவான். அப்படின்னா உங்கள் சித்தி பசங்க இருக்காங்கல்ல, அந்த ரெண்டு அண்ணா.
அவங்களுக்கும் எங்க குடும்பத்துக்கும் பிரச்சனைம்மா. அதனால தான் நாங்களே இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஏற்கனவே எங்க ரெண்டு குடும்பத்திலையும் நிறைய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இல்லாட்டி நாங்க வீட்டில் எங்க காதலை சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறதா தான் இருந்தோம். மூணு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பிரச்சனை ரொம்ப பெருசாயிடுச்சுன்னு தெரிஞ்சுதான் வேற வழி இல்லாம இந்த முடிவு எடுத்திருக்கோம். இப்போ கல்யாணம் பண்ணிட்டு போய் நின்னா வேற ஒன்றும் பண்ண முடியாது அவங்களால. அதான் இந்த முடிவு.
சுந்தர், யாரையாவது சைன் போட வர சொல்லுடா.
நம்ம பேங்க்ல இருக்கிற எல்லாருக்கும் அந்த பொண்ணோட குடும்பத்தை பத்தி தெரியும். கண்டிப்பா உங்க குடும்பத்தை எதிர்த்துக்கிட்டு கையெழுத்து போட யாரும் வரமாட்டாங்க. ஏதோ நானே உனக்காகத்தான் வந்திருக்கேன்.
கஸ்தூரி, பேசாம என் தங்கச்சிக்கு கால் பண்ணி வர சொன்னா என்ன?
மைனியவா?
ஆ, அவன்னா உடனே வந்து நிப்பா.
கார்த்தி, உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு வீட்டில் எங்கள் அண்ணனுக்கு ஃபங்க்ஷன். அவங்க எல்லாரும் அந்த பிஸியில் இருக்கிறதுனால தான் நானே இங்கிட்டு வந்துட்டேன். வீட்டில் எல்லாரும் ஒன்று கூடியிருப்பாங்க. இப்போ நீங்கள் மைனிக்கு ஃபோன் போட்டீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்.
சும்மா இந்த மாதிரி திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு வான்னு சொன்னா வந்துருவா. இங்க பாரு, இப்ப நமக்கும் வேற வழி இல்லை.
அப்படின்னா சரி கூப்பிடுங்க, கூப்பிட்டு பாருங்க. இங்கே வந்து பிரச்சனை பண்ணி அண்ணனுக்கு எதுவும் சொல்லிட மாட்டாங்களே.
நான் பாத்துக்கிறேன் அதை.
அப்படின்னா சரி ஃபோன் பண்ணுங்க.
ஆ, மணி ஏழு பத்தாச்சு. நேரம் அவளுக்கு ஷோ முடிஞ்சிருக்கும். கூப்பிடுறேன், அட்டன் பண்ணிடுவா.